தைப்பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். உழவின் சிறப்பை உலகிற்கு கூறும் உழவர் திருநாளில் உள்ளம் மகிழ்ந்து உறவுகள் இணைந்து உற்சாகத்துடன் இங்கே வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கத்தை கூறிக்கொண்டு எமது கோட்ட பொறுப்பாளர் திரு லதாகுமார் அவர்களையும் வருக வருகென வரவேற்கிறேன். உலகத் தமிழ் மாமணி, சாதனை தமிழன், வெற்றி தமிழன் கவிஞர் சிவநேசன் அவர்களையும் அவர் ஆசிரியர் எழுத்தாளர் திருமதி சிவநேசன் அவர்களையும் அன்புடன் அழைக்கிறேன். பெற்றோர்கள், ஆசிரியர்கள், நலன் விரும்பிகள், மாணவர்கள், செல்வங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். மற்றும் எமது உறவுகள், தமிழ் உறவுகள், hagen வாழ் தமிழ் உறவுகள், இங்கு அயல் கிராம தமிழ் உறவுகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இங்கு உதவி செய்கிற அனைவருக்கும் விட்டன் தமிழாலய நிர்வாகி அவர்களையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
திரு சிவநேசன் அவர்களையும் மீண்டும் ஒரு முறை மேடைக்கு அழைக்கிறோம். சிவநேசன் ராஜபாரத் அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம்.
இவர்கள் வந்து எங்களுக்கு பல வழிகளில் இந்த பொங்கல் விழா நடைபெறுவதற்கு மிகவும் உறுதுணையாக இருந்தவர். இந்த கப்புகளோ எல்லா சகல வழிகளிலேயும் எங்களுக்கு உதவி செய்தவர். ஒளி விழாவிலேயும் உதவி செய்தவர், இதிலேயும் உதவி செய்தவர், உதவி செய்வார் என்ற ஒரு நிர்வாகி என்றபடியே எல்லா வழிகளிலேயும் அவருக்கு அனுபவங்கள் இருக்குது. எங்களுக்கு பல வழிகளில் உதவி செய்ததுக்கு இவருக்கு நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். hagen தமிழாலயம் இன்றைக்கு இந்த பொங்கல் விழா நடைபெறுவதற்கு இவ்வளவு சிறப்பாக நடைபெறுவதற்கு இவர்கள் தான் காரணம், இவர்களும் காரணம். இவர்களுக்கு நன்றிகளும் வாழ்த்துக்களும். பெற்றோர்களுக்கும் வாழ்த்துக்கள். எல்லாம் பெற்றோர்கள், ஆசிரியர்கள், நிகழ்ச்சிகள் தந்த அனைவருக்கும், இங்கு வந்து வருகை தந்த எல்லோருக்கும் எங்களுக்கு அன்பான வாழ்த்துக்களும் வரவேற்கிறோம். திரும்ப திரும்ப வரவேற்கிறோம். எங்களை ஊக்குவிக்கிறது நீங்கள் தான். நீங்க ஊக்குவித்தால் தான் நாங்கள் மேற்கொண்டு, அதான் எங்களுக்கு ஒரு ஊக்குவிப்பு, விட்டமின்கள் அதுகளெல்லாம் கிடைக்குது. அதனால நீங்க வர வேண்டும். வாழ்த்துக்கள் உங்களுக்கு, நன்றிகளும் வாழ்த்துக்களும்.
நன்றி. அடுத்த நிகழ்வாக தமிழ் MTV இயக்குனர், இசலோன் தமிழாலய முன்னாள் நிர்வாகி, சாதனை தமிழன் கவிஞர் திரு சிவநேசன் அவர்களை முதலாம் வகுப்புக்குரிய மாணவர்களுக்கான வெற்றி கிண்ணங்களை வழங்க அன்புடன் அழைக்கிறோம். நன்றி.
பொது தேர்வு 2024 அபினா சயந்தன் ஆண்டு 1 அதிதிறன் பெற்றமைக்காக வெற்றி கிண்ணத்தை வழங்கி கௌரவிக்கிறார் திரு சிவநேசன் அவர்கள். அடுத்ததாக பொது தேர்வு 2024 செல்வி மௌலிசா பிரஸ்தாபன் ஆண்டு 1 அதிதிறன் பெற்றமைக்காக வெற்றி கிண்ணத்தை பெற்றுக் கொள்கிறார். அடுத்ததாக பொது தேர்வு 2024 செல்வி அக்ஷயா கஜன் அவர்கள் ஆண்டு 1 அதிதிறன் பெற்றமைக்காக வெற்றி கிண்ணத்தை பெற்றுக் கொள்கிறார். ஆண்டு 1இல் வெற்றி கிண்ணத்தை பெற்ற அனைத்து மாணவர்களையும் வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
மக்கள் பசி போக்க மாறா உழைத்த அந்த மாமனித தீபங்களை வணங்குவோம், வாழ்த்துவோம். இது நம்ம திருநாள், உண்டதும் பெருநாள், உலகம் போற்றும் ஒரு நாள், அதுவே தமிழர் திருநாள். வணக்கம், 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 வணக்கம்.
மதிப்பளிப்பை வழங்கிய ஆசிரியை திரு சிவநேசன் ஐயா அவர்களுக்கும் பெற்றுக்கொண்ட மாணவர்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு
நன்றி.
நெருப்பா கொதிக்குது பூமி பூமி, யாரும் பொறுப்பா நடக்கல சாமி சாமி. நெருப்பா கொதிக்குது பூமி பூமி, யாரும் பொறுப்பா நடக்கல சாமி சாமி. அடமர குணம் எல்லாம் இங்க சாயமாகி போச்சு, அட பூமி தானே காயமாகி போச்சு. காடு வெட்டி போட்டு அட சுடு ஏறி போச்சு, ஓசோன் கூரை ஓட்டையாகி போச்சு. மனுஷன் பேராசைக்கு பூமி போதுமா? மனுஷன் அரக்கனானா பூமி தாங்குமா? மனுஷன் பேராசைக்கு பூமி போதுமா? மனுஷன் அரக்கனானா பூமி தாங்குமா? நெருப்பா கொதிக்குது பூமி பூமி, யாரும் பொறுப்பா நடக்கல சாமி சாமி. உஷ்ணமெல்லாம் கூடி பனி பாறையெல்லாம் உருகும், நீர் கடலெல்லாம் பெருகும். யாராலே இது யாராலே? மரங்களெல்லாம் வெட்டி போட்டு மனுஷன் போடும் ஆட்டம், அட எங்கும் புகை மூட்டம். கூடாதே இது கூடாதே. பணம் போன போக்கிலதான் காசு பண்ண பார்த்து, அட மாசு பண்ணி வச்சது கரியமில வாயு வந்த காத்தோட சேர்த்தா எங்களுக்கு மிச்சம் என்னடா? சொல்லுங்களே, அட சொல்லுங்களே, இது நியாயமா? மனுஷன் பேராசைக்கு பூமி போதுமா? மனுஷன் அரக்கனானா பூமி தாங்குமா? மனுஷன் பேராசைக்கு பூமி போதுமா? மனுஷன் அரக்கனானா பூமி தாங்குமா? வீதியில ஆயிரமா வாகனங்க போகும், புகை தீமையாக மாறும். என்னாகும் பூமி என்னாகும்? பாதியில முழிச்சுக்கிட்டு பக்குவமா நடந்தா எங்கும் பசுமையாக இருந்தா பொன்னாகும் பூமி பொன்னாகும். யாராலே ஆகப்பட்ட யாராலும் போனா அட கை மீறி போகும். மாற வேணும்னு காத்திருக்க வேணாம், அட நம்மதானே மாற விடுங்க. சொன்னாரே அட போதே.
பேராசைக்கு பூமி போதுமா? மனுஷன் அரசனானா பூமி தாங்குமா? மனுஷன் பேராசைக்கு பூமி போதுமா? மனுஷன் அரசனானா பூமி தாங்குமா? நெருப்பா கொதிக்குது பூமி, பூமி, யாரும் பொறுப்பா நடக்கல சாமி, சாமி. நெருப்பா கொதிக்குது பூமி, பூமி, யாரும் பொறுப்பா நடக்கல சாமி, சாமி.
நன்றிகள். இதனை பழக்கிவித்த ஆசிரியை திருமதி நிலானி சிவலிங்கம் அவர்களுக்கு எமது மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கே உங்கள் கரகோஷம்?
நன்றி.